லைஃபான ஹதீஸை கொண்டு அமல் செய்ய முடியும் என்பது இமாம்கள் அத்தனை பேர்களுடைய தீர்ப்பும் அதுதான். லைஃபான ஹதீஸை கொண்டு அமல் செய்யலாம், அமல் செஞ்சால் அதற்கு கூலி இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்துக்களுமே கிடையாது. லைஃபான ஹதீஸ் எடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய, அதாவது பலகீனமான ஹதீஸுகளை எடுக்க முடியாது என்பது இந்த ஹராம் ஹரா ஹலாலுடைய சட்டங்கள் இருக்குது இல்லையா, இதுகளுக்கு தான் அது எடுக்கிறது இல்லை. ஆனால் அமல் செய்ய முடியுமான்னு கேட்டால் அமல் செய்ய முடியும்.
ஆதாரம் இல்லாத லைபான ஹதீஸ்களை அமல் செய்யறதுக்கு பாவிக்கலாம் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். நான் சொல்ல விடயம் சில நேரம் விளங்கும் விளங்காமல் இருக்கும் என்றாலும் எல்லோருக்கும் பிரயோசனம் என்பதால் சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்படி ஒரு தியரியை சொல்லுகின்றார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த கூற்றிலே அவர்கள் பிழையாக நடந்து கொள்கிறார்கள். சொல்லிக் கொடுப்பவர்களும் பிழையாக சொல்லுகிறார்கள், கேட்டு வழங்குகிறவர்களும் பிழையாக வழங்குகிறார்கள். என்ன சொல்கிறார்கள் கேளுங்கள். நபிகளார் உண்மையாக சொன்னதென்ற ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை கொண்டுதான் சட்டமேற்றணுமாம். இது ஹலாலி, இது சுன்னத்தி, இது வாஜிபு என்று சட்டமேற்றணும் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு லைவான ஹதீஸை பாவிக்க கூடாதாம். அப்ப லைவான ஹதீஸ் எதுக்கு பாவிக்கிறதாம்? ஒரு அமலை செய்யறதுக்கு பாவிக்கலாமா? அமல் செய்யறதுக்கு பாவிக்கலாம் என்று அங்கே ஹதீஸ் கலை விதியில எழுதப்படவில்லை. இப்ப நம்ம கேட்கிறோம், ஒரு அமல் என்றால் எப்படி வரும்? ஒரு அமல் ஒன்று பரலான அமல். அமல் என்றால் ஒரு செயல், ஒரு கடமையான அமல். இன்னொன்று ஒரு சுன்னத்தான அமல் என்று சொல்வோம். உதாரணம், சுபஹ் தொழுகையிலே குனூத் ஓதுறங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்கிறது. குனூத் ஓதுவது சுபஹிலே இருக்கா இல்லையா ஒரு சர்ச்சை, அது ஒரு அமல். நம்மட பாஷையில சொன்னால் இபாதத் என்றும் சொல்லிக் கொள்ளலாம். சரி, ஒரு அமல் என்றால் ஒன்று அது சுன்னத் அல்லது வாஜிப். ஒரு சுன்னத்தான அமல் அல்லது வாஜிபான அமல் என்று சொல்லுகின்றோம். சுன்னத் என்று சொல்லுவது ஒரு தீர்ப்பு, இது வாஜிப் என்று சொல்லுவது ஒரு தீர்ப்பு. இப்போது எந்த ஒரு அமலும் உருவாகாது அதற்கு சுன்னத் அல்லது வாஜிப் என்று தீர்ப்பு கொடுக்கப்படும் வரை. ஒரு அமல் செய்கின்ற ஒருவரிடம் கேட்கிறோம், சுபஹிலே குனூத் ஓதுபவரோ அல்லது ரமலான் காலத்திலே தஸ்பீ தொழுகை தொழுபவரோ, இவரிடம் கேட்கிறோம், நீங்கள் தஸ்பீ தொழுகை தொழுகிறீர்களே அல்லது சுபஹிலே குனூத் ஓதுகிறீர்களே என்று கேட்டால் அது சுன்னத்து தானே என்பார். சுன்னத்து அதுக்காக செய்கிறோம். சுன்னத் என்று நீங்கள் எதை வைத்து முடிவெடுத்தீர்கள் என்றால், ஒரு முடிவு எடுப்பதென்றிருந்தால் அதற்கு என்ன ஆதாரமான ஹதீஸ் என்றுதான் கேட்க வேண்டும். ஏன் அவர்கள் தான் சொல்லுகிறார்கள், ஒரு தீர்ப்பு கொடுப்பதற்கு ஒரு ஆதாரமான ஹதீஸ் வேணும் என்று.
ஒரு ஆதாரமான ஹதீஸ் இருந்தால் தான், ஒரு சஹீஹான ஹதீஸ் இருந்தால் தான் இதற்கு சுன்னத் என்று தீர்ப்பு கொடுக்க வேண்டும். அதனால் நாம் கேட்கிறோம், சுபஹுலே குனூத் ஓதுவது சுன்னத் என்ற தீர்ப்புக்கு, தஸ்பீஹ் தொழுகை தொழுவதற்கு இது சுன்னத் என்ற தீர்ப்புக்கு எந்த ஹதீஸை, ஆதாரமான ஹதீஸை கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டால் அவர்கள் ஆதாரமான ஹதீஸை தான் காட்ட வேண்டும். இல்ல ஹதீஸ் லைஃப் தான் அமல் செய்யலாம் தானே என்றால் இது ஒரு ஒரு அறிவீனமான வாதம். என்ன ஹதீஸ் லைஃப் தான் அமல் செய்யலாம் தானே என்று வருவது. அமல் என்பதை உருவாவது ஒரு சுன்னத் அல்லது இது வாஜிப் என்ற தீர்ப்புக்கு பின்னர் தான். எனவேதான் அந்த தேரி பிழை. என்ன எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால் ஹதீஸ்களை இமாம்கள் சஹீஹான ஹதீஸ்களிலே, ஆதாரபூர்வமான ஹதீஸ்களிலே, ஹதீஸ்களின் மூலமாக உறுதியாக்கப்பட்ட ஒரு சப்ஜெக்ட், ஒரு நல்ல அமலை தூண்டுவதற்காக பலவீனமான செய்திகளை பாவிக்கலாம் என்று சில அறிஞர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். நல்ல ஒரு அமல், உதாரணம் அஞ்சு நேர தொழுகை. அஞ்சு நேர தொழுகையை ஒரு பேணுதலா தொழ வேண்டும் என்பதற்காக பலவீனமான ஹதீஸை பாவிக்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்று சொல்லக்கூடாது. இப்படித்தான் எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த பலவீனமான ஹதீஸில் உள்ள நன்மை கிடைக்கும் என்று நம்பக்கூடாது. இப்படியெல்லாம் எழுதி வைத்திருக்க இன்று என்ன நடக்கின்றது? நன்மையை ஏவுகின்றோம், தீமையை தடுக்குகிறோம், ரசூலுல்லாஹ்வின் மார்க்கத்தை உருவாக்குகிறோம் என்றதன் பெயரால் ஆதாரம் இல்லாத நூற்றுக்கணக்கான செய்திகளை எங்களுடைய சகோதரர்கள் அவர்களுக்கு குர்ஆன் ஹதீஸினுடைய அறிவு இல்லாததன் காரணமாக, அறியாமையினால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்று பள்ளிவாசல்களை முழங்குகின்றார்கள். சகோதரர்களே, இது பாவம். சகோதரர்களே, இது பாவம், நரகத்துக்கு போயிருவோம். ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், நான் சொல்லாததை யார் நான் சொன்னதாக சொல்வானோ அவனுக்குரிய இடத்தை அவன் நரகலோகத்திலே எடுத்துக் கொள்ளட்டும். குளிக்க போறவன் சேத்த பூசினா பரவாயில்லைங்க, நெருப்புக்குள்ள உளுந்து போட்டு போறான். மாபெரிய பாவம். ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒன்றை சொல்லதாக சொல்லுவது வேணும் என்று சொன்னாலும் பாவம், வேணும் என்று தீர்க்க விசாரிக்காமல் சொன்னாலும் பாவம். நபியை பார்த்து சொல்கிறான் அல்லாஹ் குர்ஆனிலே, இந்த நபிகளார் நாம் சொல்லாத எங்கள் பெயரால் அவர் இட்டுக்கட்டி சொல்லிவிட்டால் அவருடைய உயிர் நாடியை தரித்து விடுவோம், பலதால் அவரை பிடித்து அவருடைய உயிர் நாடியை தரித்து விடுவோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான்.
அவ்வளவு மாபெரிய பாவம். அல்லாஹ் அவர்களுக்கு நாசம் என்று சொல்கிறான். எத்தனை ஆயிரக்கணக்கான விடயங்களை எழுதி வைத்துள்ளார்கள், லட்சக்கணக்கான விடயங்களை எழுதி வைத்தார்கள். இந்த குப்பைகள் கூலன்கள் எல்லாம் முஹம்மது நபியின் பெயரால் வந்துவிட்டால் இந்த உம்மத்தின் நாசமா போயிரும் என்பதை பயந்ததால் தான் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹ் அந்த செய்திகளை அன்று சொன்ன ஒவ்வொருவரினுடைய காலடிக்கும் சென்று சென்று இவர் நல்லவரா பொல்லாதவரா கூட்டி குறைச்சி சொல்பவரா என்று நாடு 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 நாடாக பாலைவனங்களிலே அலைந்து திரிந்து உண்மைக்குண்மையான செய்திகளை மட்டும் தேடி வடிச்செடுத்தார். அதைத்தான் நான் சொன்னேன், அஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்ட செய்திகளை விட்டார், ஏழாயிரத்தி சொச்சம் செய்திகளை மட்டும் புரக்கி எடுத்தார். ஏன்? உண்மைகள் மட்டும் சேர வேண்டும். சகோதரர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். எத்தனை நூற்றுக்கணக்கான லைவான ஹதீஸை நீங்கள் பாவிக்கிறீர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டலுக்கு முன்னால் அந்த வழிகாட்டல் இல்லாமல் எத்தனை நூற்றுக்கணக்கான செய்திகளை உருவாக்கி விட்டீர்கள்.